Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து பீக்கங்காய் வந்து நம்ம விதை போடலை. ஏன் அப்படின்னா தரை தோட்டத்தில் ஒரு மெழுகு பீர்க்கன் தன்னால் வளர்ந்துச்சுன்னு சொன்னல, அது எப்படி தான் பக்கத்து வீட்டு மரத்தில் போய் கடந்திருக்கு. நம்ம காய் பார்க்கவே இல்லை. சரி விதையவாது பார்த்து எடுத்துருக்கணும். விதையும் பார்க்காம அப்படியே விட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அந்த விதை கொஞ்ச நாள் மழையிலையும் வெயிலையும் கடந்து அதுக்கப்புறம் அது ஓட்டை விழுந்து அதுலேருந்து விதைகள் விழுந்து அது நிறைய வேஸ்ட்டாக எங்கெங்கேயோ போய் அதில் ஒன்றே ஒன்று தப்பி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லி நம்மளோட தரை தோட்டத்துக்கு போய் விழுந்து அந்த தரை தோட்டத்தில் முளைச்சி அது வந்து இப்போ அறுவடை வந்து இப்போ ஸ்கூல், எங்கள் ஸ்கூல் அவங்க ஸ்கூல் முழுக்க எல்லாருக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். அது போக நமக்கு அவ்வளவு சமையலுக்கு வந்துட்டு இருக்குது. இன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால இந்த தடவை பீக்கங்காய் போடலை. ஏன் இதை இப்போ சொல்ல வரேன்னா, அந்த ஒரு காய் இருக்கு, அந்த ஒரு செடி இருக்கனால போதும்னு நான் விட்டுட்டேன். அது பத்தாதுன்னு இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு காய் கிடக்குறா. இங்கே பாருங்க, இந்த இதை இவளை பார்த்தா நார்மல் இந்த வரி வரியாக இருக்கும்ல ஒரு பீர்க்கங்காய், அது மாதிரி இருக்குல்ல. போச்சா, இவளும் வர ஆரம்பிச்சிட்டாளா? இவ வந்து இங்கே எங்கேயோ முளைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். பாருங்களேன், அந்த அவளை மட்டும்தான் நீ கொண்டாடிக்கிட்டு இருக்கிற, நானும் வர வேணாமா, நானும் வரேன் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்களேன், தெரியுதா? இது அந்த வரி பீர்க்கன். ஏ ரெண்டு இங்கே பாருங்கடா, வந்த செமையா இவளும் வர ஆரம்பிச்சிருவா போல. அவளுக்கு கோவம் வந்துடுச்சு, என்ன நீ அவளையே மட்டும் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற, அவளை பற்றியே டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கிற, வாங்கடி அப்படின்னு சொல்லி வந்ததே தெரியல, நான் வைக்கவும் இல்லை. வரும்போதே ஒவ்வொரு கணுவுலையும் ஒரு காயோடையே வரா பாருங்களேன். அச்சோ, எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஸோ வரி பீர்க்கங்காயும் நம்ம வீட்டில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாப்பியாக இருக்குதுங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கவலையாக இருக்குதுங்க. என்ன பண்ண போகிறோம், இவ்வளோத்தையும் எப்படி சாப்பிட போகிறோம், எப்படி கொண்டுட்டு போய் ஒவ்வொருத்தட்டையும் கொடுக்க போகிறோம் தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு கவலையாகவும் இருக்குது. சரி சமாளிப்போம், பறிக்க நேரம் இருக்கணும், நேரம் இருந்தால் தான் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுக்கு ஒரு பை வேறு, இப்போல்லாம் கேரி பேக் வேறு இல்லையா, அதுக்கு ஒரு பையை ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. ஓகே, சமாளிப்போம், எல்லாத்தையும் சமாளிப்போம். பாய்.